காதல் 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 எங்கேயும் காதல், Endrendrum kadhal, Endrendrum kadhal.
அப்படியா? அப்படின்னா உன் பேக்கை நான் எடுத்துட்டு போறேன், உள்ள வந்து எடுத்துக்கோ.
ஏங்க ஏங்க
வாங்க,
கொடுங்க, நான் மெனக்கெட்டு அங்கிருந்து எடுத்துட்டு வந்திருக்கேன், வாங்கிட்டு போறீங்க.
உள்ள வந்து எடுத்துக்கோங்க.
அநியாயம் பண்ணுவாரு தாசில்தாரு. எங்க எங்க உங்க பேக்கை காணோம்?
அத அப்பவே வண்டியில எடுத்து வச்சாச்சு.
இல்ல, நான் பார்க்கும்போது ரூம்ல இருந்தது.
நீ கிச்சன்ல நின்னு லஞ்ச் கட்டிட்டு இருந்தேல, அப்பவே எடுத்து வண்டியில வச்சுட்டேன்.
ஏங்க அப்புறம் எதுக்குங்க என்னை எடுத்துக்கூடு எடுத்துக்கூடுன்னு பாடா படுத்துனீங்க?
பாடா படுத்துறதுக்கு தான் பாடா படுத்தினேன்.
தள்ளுங்க தாசில்தாரே, எனக்கு ஸ்கூலுக்கு லேட் ஆகுது.
தாசில்தார் நினைச்சா ஸ்கூலுக்கே சீல் வச்சிருவேன்.
ஆ வப்பீங்க வப்பீங்க, எங்க தைரியம் இருந்தா வச்சு பாருங்க, உங்க தங்கச்சி ஸ்கூலுல.
ஆமா சரி, காலையில என் மருமக பிள்ளை வந்தானா?
இன்னைக்கு விடிஞ்சதுல இருந்து ஆளே வரல. எதுக்கு அவனை தேடுறீங்க?
மருமக பிள்ளைக்கு சீக்கிரமா ஒரு ஜோடி வேணுமா?
யாரு உங்க மருமக பிள்ளை கேட்டானா?
அவன் கேட்க முன்னாடியே பெத்து கொடுக்கணும் ஐசு.
தள்ளுங்க, சரியா வராது இதெல்லாம். காலங்காத்தால ஸ்கூலுக்கு போற நேரத்துல.
ஏன் ஐசு பேகு
எடுத்துட்டு வாங்க.
நான் என்ன கேட்டுட்டேன்னு இப்படி ஓடுற?
அது கேட்கறதுக்கு உங்களுக்கு ஒரு நேரங்காலம் இல்லையா? ஸ்கூலுக்கு போறவளை தான் பிடிச்சி வச்சு கேட்பீங்களா?
எனக்கு எப்ப தோணுதோ அப்பதானே கேட்க முடியும் ஐசு.
ஆஹா, பேக்க கொடுங்க.
நான் கொண்டு வந்து விடட்டா ஸ்கூல்ல?
எப்பா தாசில்தாரே வேண்டாம், உங்க கவர்மெண்ட் வண்டி நீங்களே யூஸ் பண்ணுங்க.
ஒரு நாள் பொண்டாட்டியை கொண்டு போய் விட்டா ஒன்னும் ஆக போறது இல்ல.
இதையே நான் சொன்னா அப்படியே வானத்துக்கும் பூமிக்கும் எகிரி குதிப்பீங்க. கவர்மெண்ட் வண்டி கவர்மெண்ட் யூஸுக்கு மட்டும்தான், நீ நடந்து போ, வேணா பைக்ல போ, அப்படியா போ இப்படியா போன்னு 1008 கதை சொல்லுவீங்க.
ஆக மொத்தத்துல நீ இன்னைக்கு ஃபார்ம்ல இல்ல.
நான் பாடம் நடத்துகிற ஃபார்ம்ல இருக்கேன்.
சரி இந்தா போ, வேண்டாட்டி போ.
உங்களுக்கு ஒரு நேரங்காலம் தெரிய மாட்டேங்குது தாசில்தாரே.
இதுக்கெல்லாமா நேரம் காலம் பாத்துக்கிட்டு இருப்பாங்க. சரி, இன்னைக்கு சாயங்காலம் சீக்கிரம் வர்றேன்.
ஆ வந்து
வந்து நகை கடைக்கு போவோம்.
எதுக்கு
நகை கடைக்கு எதுக்கு போவாங்க? நகை வாங்குறதுக்கு தான்.
இப்போ என்ன திடீர்னு? ஏற்கனவே 10 பவுன் வாங்கி கொடுத்துருக்கீங்கல்ல.
அது பத்தாத ஐசு. எனக்கு இந்த மாசம் இன்க்ரிமெண்ட் வருது, அதுல ஏதாச்சும் வாங்குவோம்.
அப்படின்னா 2 வளையல் வாங்குவோமா? செயினா 4 செயின் வாங்கியாச்சு, கம்மலும் 2 வாங்கியாச்சு, வளையல் தான் இல்லை, அது வேணா வாங்குவோமா?
ம் சரி வாங்குவோம். அப்ப ரெடியா இருக்கியா?
ம் எப்போ வருவீங்க?
ஒரு 6 மணிக்கெல்லாம் வந்துடுறேன்.
6 மணிக்கா? ம் ம் சரி ஓகே.
உங்க அம்மா எதுவும் கால் பண்ணா சொல்லிக்கிட்டு இருக்காத, வாங்கினதுக்கு அப்புறம் போட்டுட்டு போய் காமி.
ம் சரி.
சரி வா கிளம்பு, ஸ்கூல்ல கொண்டு போய் விட்டுட்டு நானும் கிளம்புறேன்.
ம் போகலாம்.
இல்ல வளையல் வாங்கி கொடுக்குறேன்னு சொன்னேன், அதுக்கு எதுவும்?
எல்லாம் சாயங்காலம் பார்க்கலாம், கிளம்புங்க, ஸ்கூலுக்கு லேட் ஆயிடுச்சு. நானே லேட்டா போனா அப்புறம் பிள்ளைங்களை ஒன்றும் சொல்ல முடியாது.
அப்படின்னா சாயங்காலமே வளையல் வாங்குற விஷயத்த சொல்லியிருக்கலாம்.
சாயங்காலம் டபுளா கிடைக்கும், இப்போ கிளம்பலாம்.
ம். சாவி எடுத்துக்கிட்டியா?
எடுத்தாச்சு எடுத்தாச்சு, போடுங்க.
டுமீல், யாருனாலும் வெளிய வந்துருங்க, இல்லைன்னா சுட்டுருவேன். டுமீல், டுமீல், இங்க இல்ல. டுமீல், டுமீல், நான் கண்டுபிடிச்சிட்டேனே. மாறன் கண்டுபிடிச்சிட்டான். ஏய், சூப்பர் சூப்பர்.
வளர்மதி அக்கா, வளர்மதி அக்கா.
அக்கா என்னக்கா வேணும்?
உங்க அம்மா இல்லையா தம்பி?
மதியம்மா அக்கா உட்காருங்க, வருவாங்க.
வாமா.
அக்கா ஆரி ஒர்க் பண்ண கொடுத்துருந்தனே, அந்த பிளவுஸ் ரெடி ஆயிடுச்சா?
இன்னும் கொஞ்சம் ஒர்க் பேலன்ஸ் இருக்கே.
எப்பக்கா முடியும்? இன்னும் எங்க அண்ணன் கல்யாணத்துக்கு ஒரு வாரம் தான் இருக்கு.
இன்னும் ஒரு வாரம் இருக்குல்ல, எனக்கு இன்னும் ஒரு நாள் போதும், முடிச்சிருவேன். நான் தான் முடிச்சதும் ஃபோன் பண்றேன்னு சொன்னேன்லம்மா.
இல்லக்கா இந்த பக்கம் வந்தேன், சரி அப்படியே உங்ககிட்ட கேட்டுட்டு ஒரு வார்த்தை பண்ணலைன்னா ஞாபகப்படுத்திட்டு போலாமேன்னு வந்தேன்.
அதெல்லாம் கரெக்டா எழுதி வச்சிருப்பேன், இந்த இந்த தேதிக்கு கொடுக்கணும்னு. அதுக்குள்ள முடிச்சிருவேன்.
அப்படின்னா இன்னும் ஒரு 2 நாள் கழிச்சு வரட்டுமா?
இன்னும் ஒரு நாள்ல முடிச்சிருவேன். முடிச்சது நானே ஃபோன் பண்றேன். ஃபோன் நம்பர் தான் கொடுத்துருக்கேலம்மா.
அப்ப சரிக்கா, சரி வரேன்.
ம் சரிம்மா. கண்ணா எதுக்குடா கூப்பிட்ட? இவங்க வந்திருக்காங்கண்ணா.
ஆமா மதியம்மா, அவங்க தான் கூப்பிட்டாங்க. உங்களுக்கு சத்தம் கேட்கல, நான் உங்களுக்கு கூப்பிட்டேன்.
கேட்டுச்சுடா, அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு வர்றதுக்குள்ள நீ ஒருக்கு கூப்பிட்டுட்ட. சரி ஸ்கூலுக்கு கிளம்பலையா? லேட் ஆகுது.
இந்த கிளம்பிட்டேன்.
போ போ, டக்குன்னு யூனிஃபார்மை மாட்டிட்டு கிளம்பு, நேரம் ஆகுது பாரு. நீ என்ன மாறா காலங்காத்தால இதை போட்டுக்கிட்டு இருக்க?
நானும் அண்ணாவும் போலீஸ் விளையாட்டு விளையாண்டோம்.
போலீஸ் விளையாட்டு விளையாடலாம், சாயங்காலம் விளையாடலாம். இப்ப அண்ணன் ஸ்கூலுக்கு போகணும்ல.
அம்மா நானும் போவேன்.
அண்ணன் போயிட்டு வரட்டும். உன்னை இப்பெல்லாம் ஸ்கூல்ல சேர்த்துக்க மாட்டாங்க, நீ இன்னும் பெரிய பிள்ளையா போகணும்.
நான் பெரிய பிள்ளையா போயிட்டேனம்மா.
2 வயசுக்கெல்லாம் ஸ்கூல்ல சேர்க்க மாட்டாங்கப்பா. கண்ணா நீ போய் ரெடியாக போ, எல்லாத்தையும் எடுத்து வை. இப்ப இப்படித்தான் ஏதாவது சொல்லிக்கிட்டு இருப்பான்.
சரிம்மா. மாமா நானும் போறேம்மா அண்ணன் கூட.
நீ முதல்ல இந்த ட்ரெஸ்ஸை கலட்டிட்டு சாப்பிட்டு ரெடியாகு. வாகா கூட விளையாட கொண்டு போய் விடுறேன்.
அண்ணன் கூட விளையாட நான் போக மாட்டேன்.
ஏன் 2 பேருக்கும் சண்டையா?
அவன் போலீஸ் விளையாட்டு விளையாட வரவே மாட்டான்.
நீ முதல்ல இந்த ட்ரெஸ்ஸை கலட்டி போட்டு வேற ஏதாவது விளையாடு போ.
மாட்டேன். நான் போலீஸா இருப்பேன், அவன் திருடனா இருக்கணும்.
அது சரி, அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது.
அண்ணன் நல்லா இருக்கான்.
முதல்ல கண்ணனை 4 சாத்து சாத்துனா சரியா போகும். நீ என்னென்ன சொல்றியோ எல்லாத்துக்கும் தலையாடிக்கிட்டு இருக்கான் பாத்தியா? நீ ட்ரெஸ்ஸை கலட்டு, சாப்பிடு, வா கொண்டு போய் விடுறேன்.
போலீஸ் விளையாட்டு விளையாடுறதுக்கு அவன் வந்தாதான் அவங்க வீட்டுக்கு நான் வருவேன்.
நீ உங்க அப்பா மாதிரி போலீஸ் ஆக போறேன்னுகிட்டு இருக்க, அவன் அவங்க தாத்தா மாதிரி மிலிட்டரியில இருக்க போறேன்னு இருக்கான். அவன் எப்படி திருடனா இருக்கிறதுக்கு சம்மதிப்பான்?
அப்ப நான் அவன் கூட
டூ எல்லாம் போடக்கூடாது. நீ ரெடியாகு, நான் அங்க கொண்டு போய் விடுறேன். 2 பேரும் சேர்ந்து பாப்பா கூட பால் விளையாடுங்க.
அம்மா அப்பா எப்ப வருவாங்க?
என்ன மாறன் அப்பாவுக்கு என்ன வச்சிருக்கான்?
உங்க பிள்ளைக்கு கண்ணன் கூட ஸ்கூலுக்கு போகணுமா?
அப்படியாடா?
ஆமாப்பா.
அடுத்த வருஷம் போகலாம், இப்ப சேர்க்க மாட்டாங்க.
இதேதான் அம்மாவும் சொன்னாங்க.
இதெல்லாம் விளையாடுற வயசு, விளையாடதான் செய்யணும். எப்ப ஸ்கூலுக்கு போகணுமோ அப்ப அப்பா கொண்டு போய் விடுவேன். இந்த ட்ரெஸ் இப்ப எதுக்கு போட்டிருக்க? கலட்டு.
அப்பா மாதிரி.
இதை போட்டுக்கிட்டு எல்லாரையும் மிரட்டிக்கிட்டு இருப்ப. போ, போய் முதல்ல வேற ட்ரெஸ் போட்டுட்டு வா. மதி, இதை ஏமா இவனுக்கு போட்டு விட்ட?
நான் போட்டு விடல வெற்றி, கண்ணனை தாச்சா பண்ணி அவன் மூலமா போட்டிருக்கான். இவன் போலீஸா இருப்பானா, மத்தவங்க எல்லாம் திருடனா இருக்கணுமா?
மாறா, நீ போய் முதல்ல ட்ரெஸ்ஸை மாத்திட்டு வா போ.
அப்பா வந்து சொன்னாதான் கேக்குறான்.
அது சரி, என் பையன் தானே, அப்ப நான் சொன்னாதான் கேட்பான்.
மலர் வீட்டுக்கு விளையாட கொண்டு போய் விடுறேன்டான்னா வேண்டாமா?
ஏனா?
இவர் போலீஸா இருப்பாராம், வாகா திருடனா இருக்கணுமா? அவன் எப்படி சம்மதிப்பான்? அதனால ரெண்டு பேருக்கும் சண்டையா, அதனால அங்க போக மாட்டானா.
சரிதான்.
சரி, இப்ப காலையில ரெஸ்ட் தானேப்பா?
ஆமாமா, இனி மத்தியானத்துக்கு மேல போனா போதும்.
சரி, இப்ப குளிச்சுட்டு வர்றீங்களா? சாப்பிட்டு கொஞ்ச நேரம் தூங்குங்க.
இந்த கண்ணனை ஸ்கூலுக்கு கொண்டு போய் விட்டுட்டு வந்துடட்டா?
இல்ல, நீங்க வர்றதுக்கு லேட் ஆகும்னு நினைச்சு சைக்கிள் எல்லாம் எடுத்து ரெடி பண்ணி வச்சுட்டான். ரெண்டு தெரு தானே, சைக்கிளே போயிருவான்.
சரிம்மா.
சரி வாங்க.
ஏய் ஜூசி, ஒரு இடத்துல நின்னு யோசி.
இல்லை, யோசிக்கிறவங்கெல்லாம் எப்போ இந்த கடைசியிலேருந்து அந்த கடைசி, அந்த கடைசியிலேருந்து இந்த கடைசிக்கு நடந்துக்கிட்டே தான் யோசிப்பாங்க.
நீங்க எப்படி யோசிச்சாலும் ஒன்னும் உருப்படியா யோசிச்சுக்கிட மாட்டீங்க.
ஏன் உங்களுக்கு மட்டும்தான் அறிவு இருக்கா? நாங்களாம் யோசிக்க மாட்டோமா?
சரி யோசிங்க.
ஆ
இந்த வாயெல்லாம் எங்கிட்ட மட்டும்தான்.
ஆ வேற எங்கே காட்டணும்?
இந்த வாய கோயம்புத்தூர்ல கொண்டு போய் காட்டணும்.
காட்டுவேன்.
காட்டுங்க, நானும் பாக்குறேன். சரி, இவ்வளவு நேரம் நடந்தையே யோசிச்சியே, ஏதாவது ஒரு முடிவு கிடைச்சதா எப்படி?
ஒரு யோசனை கிடைச்சிருக்கு.
என்ன கிடைச்சது? கோயம்புத்தூருக்கு போகலாமா வேண்டாமா?
போகலாம். ஆனால் அங்கே வந்து என்னை எதுவும் திட்டக்கூடாது.
ஐயோ, திட்டாலும் உங்க அம்மா அங்க இருக்கும்போது எனக்கு எதுக்கு அந்த வேலையெல்லாம்?
ஆ அதுக்கு தான் போகலாமா வேண்டாமான்னு யோசிச்சுக்கிட்டே இருந்தேன். இருந்தாலும் நம்ம கல்யாணம் ஆகி 2 வருஷமாச்சு, இன்னும் ஊருக்கு போகவே இல்லை பார்த்தீங்களா? அதான் போயிட்டு வந்துடுவோமா?
அப்படி பார்த்தா முதல்ல என் ஃப்ரெண்டோட ஊருக்கு தான் போகணும். குழந்தை பிறந்ததை பாக்குறதுக்கும் போகல, குமார் ப்ரோ கல்யாணத்துக்கும் போகல.
சரி, இப்போ ஒரேடியாக 2 இடத்துக்கு போயிட்டு வந்துடுவோம்.
அப்போ ப்ராஜெக்ட்
நீங்கள் ப்ராஜெக்டை பாருங்கள், அது வரைக்கும் அம்மா வீட்டில் நான் இருக்கேன்.
வேற வேணையே வேண்டாம். நான் இவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டு தேத்தி கொண்டு வந்ததெல்லாம் வீணா போகுமே.
என்னது?
அதான் ப்ராஜெக்ட்.
இல்லை, நீங்கள் என்ன தானே சொன்னீங்க?
புரிஞ்சா சரி.
அதெல்லாம் எனக்கு புரியும். நான் அந்த அளவுக்கு ஒன்றும் மக்கள் இல்லைன்னு.
சரி, அப்ப ஊருக்கு போறோம்.
ஆ போவோம்.
நல்லா யோசிச்சுக்கோ ஜூசி, அங்க போனதுக்கு அப்புறம் அப்புறம் ஏன்டா வந்தோன்னு யோசிச்சிருவேன்.
ஏன் அப்படி? அதெல்லாம் யோசிக்க மாட்டேனே.
அவங்க எல்லாரும் உன்னை கேக்குற கேள்வியில நீ ஏன்டா வந்தோன்னு யோசிப்ப கண்டிப்பா.
அப்படி என்ன கேட்டுருவாங்க?
கல்யாணம் ஆகி 2 வருஷம் ஆச்சே, இன்னும் ஒன்னும் இல்லையா அப்படின்னு கேட்பாங்க.
அதுக்கு நீங்க தான் பதில் சொல்லணும்.
நான் மட்டுமா சொல்லணும்?
ஆமா, என்கிட்ட கேட்காம தாலி கட்டினவர் நீங்க தானே, அப்ப நீங்க மட்டும்தான் சொல்லணும்.
ஏய் இங்க பாரு ஜூசி.
நீங்க மட்டும்தான் சொல்லணும்.
ஜூசி, இதுல 2 பேருக்கும் பங்கு இருக்கு.
இருந்தாலும் ஸ்டெப் எடுத்து வைக்க வேண்டியது நீங்க தான்.
எடுத்து வச்சுட்டாலும்
எது?
இல்ல இல்ல, எனக்கு ஒரு ஆசை, அதை நிறைவேற்றிட்டு அதுக்கப்புறம் ஸ்டெப் எடுத்து வைக்கலான்னு.
என்ன ஆசை?
அதுவா, ஊர்ல உள்ள அத்தனை பேரும் உன்னை கேள்வியா கேட்கணும், நீ பதில் சொல்ல முடியாம முழிக்கணும், அதை பார்த்து பார்த்து நான் ரசிக்கணும், அதுக்கப்புறம் தான் ஸ்டெப் எடுத்து வைக்கணும்.
என்ன ஆசைன்னு கேட்டேன்.
இந்த அரட்டுறது மிரட்டுறது உருட்டுறது எல்லாம் என்கிட்ட மட்டும்தான். உங்க அம்மா போன் போட்டா மட்டும் வேகமா ஓடி வந்து என்கிட்ட போனை கொடுத்துட்டு உங்க மக வேலையா இருக்கான்னு சொல்லிருங்கன்னு சொல்லிட்டு ஓடிடுற.
அது
இவ்வளவு இருக்கிறவங்க அப்புறம் என்னத்துக்குங்க கோயம்புத்தூருக்கு போகணும்?
கண்டிப்பா போகணுமுங்க.
அது ஏனுங்க அம்மணி, எதுக்குங்க அப்படி?
அதுக்கு ஒரு காரணம் வச்சிருக்கணுங்க. அது அங்க போய் தான் பேசணும், அங்க போய் தான் சொல்லணும்.
யாருகிட்டயோ?
உங்ககிட்ட தான்.
என்னமோ சொல்றீங்க.
சரி, நீங்க பேக் பண்ணுங்க, நான் போய் அத்தை கிட்ட ஒரு வார்த்தை ஊருக்கு போறோம்னு சொல்லிட்டு வந்துடுறேன். எப்போ இன்னைக்கு நைட்டு கிளம்புறோமா இல்லை நாளைக்கா?
கிளம்புறதுன்னு முடிவு பண்ணியாச்சுல, அது இன்னைக்கு நான் என்ன நாளைக்கு நான் என்ன, போவோம்.
இன்னைக்கா?
ம்
அப்போ நான் போய் சொல்லிட்டு வந்துடவா?
ம்.
ஊ ஊ ஊ அதை தவிர ஏதாவது சொல்றீங்களா?
போமா, முதல்ல போய் சொல்லிட்டு வா போ.
ஊருக்கு போயில இருக்கு இவருக்கு.
ஷப்பா.
ஏய்யா கண்ணுக்குட்டி, எப்போ பார்த்தாலும் இந்த தாத்தாவோட தொப்பியை போட்டுக்கிட்டே இருக்கீங்களே, கசகசன்னு இல்லையா?
இல்ல பாட்டி, நல்லா இருக்கு. பாட்டி கதை.
கதை சொல்லணுமா?
பாட்டி என்ன கதை?
என்ன கதை? பாட்டிக்கு தெரிஞ்ச கதையை சொல்கிறேன்.
சரி.
ஒரு ஊரில்,
எந்த ஊர்ல?
எந்த ஊரில்? நம்ம ஊரில்.
சரி.
ஒரு ஊரில் ஒரு ராஜா இருந்தாராம். அவருக்கு
பாட்டி ராஜாக்கு பேர் என்ன?
ராஜாக்கு பேரா என்ன வச்சுக்கிடலாம்? என் குட்டி பிள்ளை பேர் என்னது
கே வாகை கொண்டான்.
அப்படின்னா அந்த ராஜாக்கு பேரும் அதுதான்.
ராஜாக்கு பேரும் அதுதானா? அப்புறம்
அந்த ராஜாவுக்கு ஒரு நாளைக்கு ஒரு கனவு வந்தது.
பாட்டி பாட்டி
என்னையா?
ராஜா எதுக்கு தூங்குனாரு?
இது என்னடா வம்பா போச்சு, ராஜா என்ன தூங்கக்கூடாதா?
தூங்குனா அவர் எப்படி நாட்டை காப்பாத்துவாரு? அவருக்கும் தூக்கம் வரும்ல. ராஜா தூங்க கூடாது. என்ன பாட்டி?
கொஞ்ச நேரம் போல தூங்கிக்கிடலாம்.
இல்ல பாட்டி, ராஜா தூங்க கூடாது. அவர் தூங்குனாருன்னா வேற ராஜா வந்து அவரை அடிச்சிருவாங்க.
ஐயா, உங்களுக்கு கதை சொல்ல முன்னாடி என் உயிரே போயிட்டு வந்துரும் போலயே. இங்க இருக்கீங்களா எல்லாரும்? வாகா, என்னடா தங்கம் செய்யற?
பாட்டி கிட்ட கதை கேட்டுக்கிட்டு இருக்கோம் தே. எத்தே, பாட்டிக்கு கதை சொல்ல முன்னாடி உயிரே போயிட்டு வருதான். நீங்க சொல்றீங்களா?
நீங்க பாட்டிய கேள்வி மேல கேள்வி கேட்டு படா படுத்துவீங்கல்ல. அத்தை கிட்ட எல்லாம் அது நடக்காது. அத்தை சொல்லட்டா?
ஆ சரி.
ஆமா வாகா குட்டி, நீ இந்த தொப்பியை எதுக்கு தலையிலேயே எந்நேரமும் போட்டுக்கிட்டு இருக்க? கலட்டி வைடா கண்ணு.
மாட்டேன், இது தாத்தா தொப்பி.
தாத்தா தொப்பி தான், தாத்தா தொப்பி தான். அதை எதுக்கு தலையில போட்டுக்கிட்டு வீட்டுக்குள்ள இருக்கும் போதும்?
இருக்கட்டும் அத்தை, நீங்க கதையை சொல்லுங்க.
ஆ சொல்லவா? ஒரு நாளைக்கு ஒரு பாட்டி வடை சுட்டுக்கிட்டு இருந்தாங்களாம்.
அத்தை, பருப்பு வடையா ஓட்டப்பட்ட வடையா?
ஆரம்பத்திலேயே கேள்வி கேட்காதாடா கண்ணு.
அத்தை, என்ன வடைன்னு தெரிஞ்சா தானே.
இப்படி கேட்டா என்ன சொல்றது? சரி, பருப்பு வடை.
அப்ப சரி, பருப்பு வடை.
ஆ, அந்த பாட்டி பருப்பு வடை சுட்டுக்கிட்டு இருந்தாங்களாம். அது எங்க தெரியுமா? நிலாவுல.
நிலாவுலையா?
ஆமா, நிலாவுல அந்த பாட்டி வடை சுட்டு வித்துக்கிட்டு இருந்தாங்களாம்.
எப்பா!
அடே அடே, இப்ப எதுக்குடா உங்க அப்பனை கூப்பிடுற?
அத்தை இருங்க. எப்பா!
அடே எதுக்குடா?
எப்பா!
என்ன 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 சத்தம்?
உன் பிள்ளைக்கு கதை சொல்லிக்கிட்டு இருந்தேன்டா, திடீர்னு கத்துறான் எப்பா எப்பான்னு.
எப்பா என்னப்பா?
அப்பா அப்பா அப்பா, நிலாவுல யாருமே இருக்க மாட்டாங்கன்னு அன்னைக்கு எனக்கு சொன்னீங்கல்லப்பா.
ஆமாப்பா சொன்னேன்.
எத்தே, பாத்தீங்களா, நிலாவுல ஆளே இருக்க மாட்டாங்க. அப்புறம் அந்த பாட்டி அங்க வடை சுட்டு வித்தா யார் வாங்குவாங்க?
வாகா,
இந்த விஷயம் அந்த பாட்டிக்கு தெரியாம போச்சு பத்தியாடா.
பாவம் அந்த பாட்டி. அப்ப யாருமே வாங்க வரலைனா எப்படி வடையெல்லாம் வித்திருப்பாங்க? சுட்டு வச்ச வடையெல்லாம் வீணா போயிருக்குமே. அம்மா அன்னைக்கு ஒரு நாளைக்கு வடை சுட்டு நிறைய நிறைய மிச்சமா இருந்ததுன்னு சொல்லி எல்லா வடையும் ஒன்னா போட்டு ஒரு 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 என்னமோ ஒண்ணு தோசைக்கு தொட்டுக்கிட்டோமே, அது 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 மாதிரி அந்த பாட்டியும் செஞ்சிருவாங்க. பாவம் அந்த பாட்டி.
பாவம் அந்த பாட்டி இல்ல, உங்களுக்கு கதை சொல்ல வந்தேன் பத்தியா, நான் தான்.
ஏன் தே?
கதை சொன்னா ஊங்கொட்டி ஊங்கொட்டி கேட்கணும், குறுக்க குறுக்க கேள்வி கேட்டுக்கிட்டே இருக்கப்படாது. வடைனா என்ன வடைன்னு கேட்குற, எங்க சுட்டாங்கன்னு கேட்குற, விட்டா என்ன எண்ணெயில சுட்டாங்கன்னு கூட கேட்ப போல.
எத்தே.
ஆ
நம்ம தெருவுல கடைசியில ஒரு பாட்டி வடை சுடுறாங்கல்ல, அவங்கள மாதிரி அந்த பாட்டியும் பேசாம இங்கனக்குள்ளேயே வடை சுட்டு வச்சிருக்கலாம்ல. எனக்கு பருப்பு வடைன்னா ரொம்ப பிடிக்கும். இங்க சுட்டிருந்தா நாங்களும் வாங்கியிருப்பேன்ல. இப்போ அந்த பாட்டி நிலாவுக்கு எப்படி போனாங்க? எதுல போனாங்க?
அடே அடே,
இல்ல எங்க அப்பா சொன்னாங்க, நிலாவுக்கெல்லாம் அப்படி நம்ம ஸ்கூட்டர்ல எல்லாம் போயிட முடியாது, பஸ்ஸும் போகாது, காரும் போகாது, அப்புறம் எப்படி போவாங்க பாட்டி?
பாட்டி ஆணியே புடுங்கல.
எந்த அணி?
போதுமையா ராசா, போதும். உனக்கு நான் கதை சொல்ல வந்ததும் போதும், நீ கேள்வி கேட்டதும் போதும்.
பிள்ளைக்கு கதை சொன்னா கொஞ்சமாவது லாஜிக்கோட சொல்லணும். உங்க இஷ்டத்துக்கு அடிச்சு விட்டா பிள்ளைங்க கேள்வி கேட்க தான் செய்வாங்க.
நீ அப்படி வளர்த்து வச்சிருக்க மாடு.
எத்தே, எங்க அப்பா மாடு இல்ல, அத்தை முத்தப்பாவையும் மாடுன்னு தான் சொல்றாங்க. அப்படி சொல்லக்கூடாது தே.
சரி, சொல்லல சொல்லல, போ.
மச்சி எங்க?
உங்க மச்சி படிச்சுக்கிட்டு இருக்கா.
படிச்சிட்டு இருக்கா சொல்லக்கூடாது, படிச்சிட்டு இருக்காங்க சொல்லணும்.
ஐயா படிச்சுக்கிட்டு இருக்காங்க, போதுமா?
மரியாதையா பேசணும் யாரேனாலும். என்னப்பா?
ஆமாப்பா ஆமாப்பா.
சரி, மரியாதையா பேசிடுவோம். உங்க அம்மா எங்கடா?
அம்மா ஸ்கூலுக்கு போயிருக்காங்க.
நீ எப்போ போற?
என்னைய கூட்டிட்டே போக மாட்டேங்கிறாங்க.
போகலாம் போகலாம், இன்னும் ஒரு வருஷம் ஆகட்டும், போகலாம்.
அப்பா.
என்னப்பா?
அம்மாட்ட.
அம்மா வந்து கூப்பிட போகணும்ல, 12 மணிக்கு போவோம்.
இப்ப அம்மாட்ட.
அடே இப்போ தானடா சொன்னேன் அப்புறமா போவோன்னு.
இப்ப போகணும்.
இப்போ என்னத்துக்கு?
மம்மா.
மம்மம்மா மம்மம் வேணும்னா வா, அத்தை சோறு போட்டு தாரேன்.
அந்த மம்மா வேணாம்.
பிறகு எந்த மம்மா வேணும்?
ஆய் மம்மா.
ஆய் மம்மா வேணுமா? எம்மா இன்னம்மா கொடுத்துக்கிட்டு இருக்கா? ஏன் நீங்கெல்லாம் 4 வயசு வரைக்கும் குடிச்சீங்க, இவங்களுக்கு 2 வயசுதான் ஆகுது, குடிக்கக்கூடாதா? அது சரி, எந்த காலத்துலம்மா இருக்க?
அப்ப அம்மாட்ட.
அடே 8 ஊருக்கு வாய் பேசுற, இன்னும் அம்மாட்ட அம்மாட்டன்னுட்டு இருக்க?
அம்மாட்ட போகணும். நான் அம்மாட்ட.
அதானே, அவ அண்ணன் கண்ணுல மடைய திறந்துட்டான்னா இவளுக்கும் உடனே அழுதுறணும்.
அம்மாட்ட. அப்பா அம்மாட்ட. அப்பா அம்மாட்ட. அப்பா.
இன்னும் ஒரு அரை மணி நேரத்துல அம்மா வந்துருவாங்கப்பா. 3 பேரும் போய் அம்மாவை கூட்டிட்டு வருவோமா?
இப்பவே அம்மாட்ட.
அதானே, ஒன்று சொன்னாப்புல 2 ஊரை கூட்டி ஒப்பாரி வச்சிரும். தாடா, இந்த பழக்கத்தை அவ எப்ப நிறுத்துறாளோ அப்பத்தான் அவ ஒழுங்கா வேலை பார்க்க முடியும். போ, கூட்டிட்டு போயிட்டு வா போ. ஏ பாப்பா, அவ பிள்ளைகளுக்கு அவ பால் கொடுக்குறா, உனக்கு என்ன? என்னம்மா நீ விவரம் புரியாம இருக்க?
அவ வீட்டில் இருந்தா பரவாயில்ல, வெளி இடத்துல இருக்கா. போற இடத்துல எல்லாம் இந்த வேலையை பார்த்துக்கிட்டு இருக்க முடியுமா?
சரிப்பா சரிப்பா, வாங்கப்பா.
போயா போயா பிள்ளை, கூட்டிட்டு போயிட்டு வாயா. போங்க போங்க, எஞ்சி ஓடுங்க. உங்களுக்கெல்லாம் விட்டு வாய். அம்மாதே அம்மாதே, போ போ, போய் குடிச்சிட்டு வா, ஓடு. ஏம்மா சட்டு புட்டுன்னு அவளை இந்த பழக்கத்தை நிறுத்த சொல்லு. இப்படி போகிற இடத்துல எல்லாம் போய் இப்படி பாலை கொடுத்துக்கிட்டு இருந்தா எப்படி? அவளுக்கு தானம்மா சங்கடமா இருக்கும். ஆமாம், அவ தினமும் இந்த பிள்ளைகளை சமாளிச்சுட்டு ஸ்கூலுக்கு போகிறதுக்குள்ளே பாடா பட்டுக்கிட்டு இருக்கா. இந்த பிள்ளைங்க அவள் போகிற வரைக்கும் தான் அழுகுங்க, போயிட்டான்னா அவளை நினைக்காதுங்க. இப்போ நீ வந்து தான் ஞாபகப்படுத்தி விட்டுட்ட. நானும் அவங்க அம்மாவை தேடிக்கிட்டு அடுப்படியவே சுற்றிக்கிட்டு இருந்தாங்களேன்னு சொல்லி தான் இழுத்து பிடிச்சி உட்கார வச்சு கதை சொல்லிக்கிட்டு இருந்தேன். அவள் வாரதுக்கு இன்னும் அரை மணி நேரம் இருக்குல்ல, அது வரைக்கும் எப்படியாவது அங்கிட்டு இங்கிட்டும் தாக்காட்டுவோன்னு நீ வந்து கெடுத்து விட்டுட்ட. வளர்ந்துட்டாங்கல்லம்மா பிள்ளைங்க, இன்னமும் என்னத்துக்கு அவள் பாலை கொடுத்துக்கிட்டு இருக்கா? முன்ன மாதிரி அதிகமாகலாம் கொடுக்கறது இல்லை பாப்பா. காலையில் ஒரு தடவை, மத்தியானம் ஒரு தடவை, நைட்டு ஒரு தடவை தான். ரெண்டு பிள்ளைகளுக்கும் சேர்த்து 6 தடவை ஆயிடுச்சு. நல்லா கொடுத்தா போ. இங்காரு அவ பிள்ளைய அவ பாடு என்னமும் பண்ணிட்டு போறா, நீ பேசாம இரு. நீங்க மட்டும் 4 வருஷத்துக்கு பால் குடிச்சீங்க அப்படின்னாலும் நாங்கள் வரிசையாக பிறந்தோம். இப்படியா ஒரே நேரத்தில் பிறந்திருக்கோம்? இந்த இப்போ உனக்கு என்ன கஷ்டம் அதில்? எனக்கு ஒன்றும் கஷ்டம் இல்லை. அப்போ பேசாம போ, சுரக்கிற வரைக்கும் கொடுக்க போறா, இல்லாட்டி நிப்பாட்ட போறா. ஆ அப்பனா என்னன்னு போ. சரி, மான்குட்டி என்ன பண்ணுது? அவ உட்காந்து படிச்சுக்கிட்டு இருக்கா. லீவு தானே, இங்கே வராமல் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கு பிள்ளை இன்னும்? அவள் ஃப்ரெண்டு வந்திருக்காமா, 2 பேரும் சேர்ந்து உட்காந்து படிச்சுக்கிட்டு இருக்காங்க. முடிச்சதும் வருவா. மருமகன் வேலைக்கு போயிட்டாரா? ஆ போயாச்சு போயாச்சு. ஏம்மா என்ன குழம்பு வச்ச? நான் எங்கே சமைக்கிறேன், அடுப்படிக்கு போய் பார்த்தாதே தெரியும் மலர் என்ன வச்சிருக்கான்னு. போய் பாரு போ. ம்.
சொல்லுங்க சார், மீட் பண்ணணும்னு அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு பேசாமலே இருந்தா எப்படி?
ஸ்கூல் மேனேஜ்மெண்ட்ல நீங்க தான் சீஃபா?
ம் ஆமா.
உங்ககிட்ட பேசுறதுக்கா என்னோட டேட் என்ன அனுப்புனாரு?
புரியல.
இல்ல, நான் ஏதோ இந்த ஸ்கூல் மேனேஜ்மெண்ட்ல பெரிய ஆள் ஏதோ இந்த சீட்ல உட்காந்துருப்பாங்கன்னு நினைச்சு வந்தேன்.
ஸோ what? நீங்க எதை பேச வந்தீங்களோ அதை தாராளமா என்கிட்ட பேசலாம்.
Okay, do you know who am I?
ம் தெரியும். வித்யா குரூப் ஆஃப் எஜுகேஷனோட எம்டியோட ஒரே சன்.
ஓ, பரவாயில்லையே, நல்லாவே தெரிஞ்சு வச்சிருக்கீங்க.
நான் தெரிஞ்சு வச்சிருக்கிறதெல்லாம் இருக்கட்டும் சார். இப்போ நீங்க எதுக்காக என்ன மீட் பண்ணணும்னு சொன்னீங்க?
உங்ககிட்ட ஸ்கூல் அட்மினிஸ்ட்ரேஷன் சம்பந்தமா சில இம்பார்ட்டன்ட் விஷயமெல்லாம் பேச வேண்டியதா இருக்கு.
ம் பேசலாமே.
முக்கியமா school fees structure, rules and regulations, இது எல்லாமே நீங்க கொஞ்சம் சேஞ்ச் பண்ணணும்.
ஏன் எதுக்கு சேஞ்ச் பண்ணணும்?
மேம், உங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இருக்கிறது இந்த ஒரு நர்சரி ஸ்கூல் மட்டும்தான். ஆனால் எங்களுக்கு நர்சரி ஸ்கூல் இருக்கு, மெட்ரிகுலேஷன் ஸ்கூல் இருக்கு, சிபிஎஸ்சி ஸ்கூல் இருக்கு, காலேஜ் இருக்கு,
டீச்சர் ட்ரைனிங் இன்ஸ்டிடியூட் இருக்கு.
ம் குட்.
இத்தனையும் உங்களுக்கு இருக்குன்னு எனக்கும் தெரியும் சார். ஆனா எதுக்காக இதெல்லாம் என்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கீங்க?
உங்க ஸ்கூலோட ஃபீஸ் ஸ்ட்ரக்சரை நீங்க மாத்தணும் மேம்.
கவர்மெண்ட் என்ன ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்களோ அந்த ஃபீஸ் தானே சார் வாங்கிக்கிட்டு இருக்கோம். இது எதுக்கு மாத்தணும்?
இப்போ எந்த ஸ்கூல்லையுமே கவர்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ற ஃபீஸ் வாங்குறது கிடையாது. அவங்க அவங்க இஷ்டத்துக்கு தான் வாங்கிக்கிட்டு இருக்கோம். நீங்க மட்டும் எதுக்கு இப்படி இருக்கீங்க?
இப்போ அதனால உங்களுக்கு என்ன சார் பிரச்சனை?
இந்த ஏரியாவில் மட்டும் இல்ல, இந்த ஊர்லயே நம்பர் 1 ஸ்கூலா Vidya nursery and primary school தான் இருந்தது. பட் இப்போ உங்க ஸ்கூல் தான் நம்பர் 1ல இருக்கு. எதனால? நீங்க கவர்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ண அந்த ஃபீஸ் ஸ்ட்ரக்சரை ஃபாலோ பண்றதுனால.
நோ சார், அதனால மட்டும் தான் நீங்க நினைச்சீங்கன்னா அது உங்களோட தப்பு.
நோ மேம், அதனால மட்டும்தான். இப்போ இங்க சரௌண்டிங் ஏரியாவில் இருக்கிற அத்தனை ஸ்டூடெண்ட்டும் வித்யா ஸ்கூலை விட்டுட்டு இங்கே தான் வந்து சேர்ந்துருக்காங்க. வேன் ஸ்டூடெண்ட் முதல் கொண்டு இங்கே தான் வர்றாங்க.
எங்க ஸ்கூல் இந்த ஏரியாவில் இருக்கு, உங்க ஸ்கூல் இருக்கிறது இந்த ஊரோட எண்டிங்ல. நாங்க இந்த ஏரியா பக்கத்து ஏரியாவில் இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸை மட்டும்தான் இந்த ஸ்கூல்ல அட்மிஷன் போட்டிருக்கோம். உங்க ஸ்கூல் இருக்கிற ஏரியாவில் இருக்கிற எந்த ஸ்டூடெண்ட்டுக்கும் இங்க அட்மிஷன் நாங்க போட்டதில்லை. அப்புறம் எப்படி உங்க ஸ்கூலோட ஸ்ட்ரென்த் பாதிக்கும், உங்க ஸ்கூலோட பேட் டேமேஜ் ஆகும்னு நீங்க நினைக்கலாம்? அது மட்டும் இல்லாம இந்த ஸ்கூலுக்கு வேன் ஃபெசிலிட்டிஸே கிடையாது. வேன் ஃபீஸ் கட்ட வேண்டிய பேர்டனும் பேரண்ட்ஸுக்கு இல்லை. அது மட்டும் இல்லாம 100% ரிசல்ட் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். குழந்தைங்களோட ஹேண்ட் ரைட்டிங்கை இம்ப்ரூவ் பண்றதுக்கு தனியாக கிளாஸ் கொடுத்துட்டு இருக்கோம். இதெல்லாமே தான் எங்க ஸ்கூலுக்கு நல்ல பேர் கிடைக்க காரணம். உங்க ஸ்கூல் பேர் டேமேஜ் ஆகிறதுக்கு காரணமே தவிர்த்து ஃபீஸ் மட்டும் காரணம் இல்லை. இன்னும் சுருக்கமாக சொல்ல போனா இந்த ஏரியாவிலையும் சரி, இங்கே பக்கத்து சரௌண்டிங்ல இருக்கிற ஏரியாவிலையும் சரி, நர்சரி அண்ட் பிரைமரி ஸ்கூலே கிடையாது. ஒன்லி ஹையர் செகண்டரி ஸ்கூல் மட்டும்தான் இருக்கு. அதனால தான் நாங்கள் இந்த ஏரியாவில் nursery and primary school open பண்ணியிருக்கோம். உங்க ஏரியா குழந்தைங்களை நாங்கள் இங்கே ஏதாவது ஒரு குழந்தைக்காவது அட்மிஷன் போட்டிருக்கோமா சொல்லுங்க? இந்த ஸ்கூல் உருவான முக்கியமான நோக்கமே இந்த ஏரியா குழந்தைங்க வேன்ல, பஸ்ல, ஆட்டோலன்னு ரொம்ப தூரம் டிராவல் பண்ணி ஒரு ஸ்கூல்ல போய் படிக்கிறாங்க. அது அவங்களோட ஹெல்த்துக்கு நல்லதில்லை. அதுக்காக தான் குழந்தைங்க டிராவல்லையே அவங்களோட டே ஃபுல்லா ஸ்பெண்ட் பண்ணா அப்புறம் எப்படி படிப்பாங்க, எப்படி விளையாடுவாங்க?
இப்போ என்ன மேம் சொல்ல வர்றீங்க?
உங்க ஸ்கூல் இருக்கிற ஏரியாவில் இருக்கிற எந்த குழந்தைங்களுக்கும் நாங்க இந்த ஸ்கூல்ல அட்மிஷன் போடல. இந்த ஏரியா பக்கத்து ஏரியாவில் இருக்கிற குழந்தைங்களுக்கு மட்டும்தான் இந்த ஸ்கூல்ல அட்மிஷன் உண்டு. இப்போ மேற்கொண்டு இதை பத்தி நீங்க என்ன பேசணும்? ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் சேஞ்ச் பண்ண முடியாது.
அது மட்டும் இல்லாம நீங்க எக்ஸ்ட்ரா கரிக்குலம் ஆக்டிவிட்டிஸ் எதுக்குமே ஃபீஸ் வாங்குறது கிடையாது. இதனால எங்க ஸ்கூல் பேர் ரொம்ப டேமேஜ் ஆகுது.
எல்லாத்துக்கும் சேர்த்து தான் சார் முதல்ல ஃபீஸ் வாங்கிடுறோம். அது போக ஒன்னொன்னுக்கா தனித்தனியா ஃபீஸ் கேட்டு பேரண்ட்ஸை கஷ்டப்படுத்தணும்னு அவசியம் இல்லைல்ல.
மேம், அதுக்கு தான் நான் ஆரம்பத்திலே சொன்னேன், உங்களுக்கு இருக்கிறது இந்த ஒரே ஒரு ஸ்கூல். பட் எங்களுக்கு ஒரு குரூப் ஆஃப் இன்ஸ்டிடியூஷனே இருக்கு.
வச்சுக்கோங்க சார்.
வச்சுக்க தான் மேம் போறோம். உங்களுக்கு கொடுக்குறாப்ல ஐடியா இல்லை
நாங்களும் கேட்கலையே சார்.
மேம். ஃபைனலாக சொல்றேன், எல்லா ஸ்கூல்லையும் என்ன ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் ஃபாலோ பண்றாங்களோ அதையே நீங்களும் ஃபாலோ பண்ணுங்க.
நீங்க மட்டும் தனியா ஒரு ரூட்ல போவேன்னு சொல்லி போய்கிட்டு இருக்காதீங்க. அது உங்களுக்கு நல்லது இல்ல. கவர்மெண்ட் ரூல்ஸ் போட தான் செய்வாங்க. அதையெல்லாம் நம்ம ஃபாலோ பண்ணணும்னு அவசியம் கிடையாது மேம்.
ஆக்சுவலாக குழந்தைங்களுக்கு படிப்புங்கிறதையே நம்ம ஃப்ரீயாக தான் கொடுக்கணும். ஆனாலும் பிரைவேட் ஸ்கூல்ல அந்த மாதிரி பார்க்க முடியாது. இருந்தாலும் கவர்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ற நியாயமான ஃபீஸை மட்டும் வாங்கலாம் இல்லையா?
மேம், ஒரு பொண்ணுங்கிறதுனால தான் நான் இந்த அளவுக்கு பொறுமையா பேசிக்கிட்டு இருக்கேன்.
இல்லைன்னா என்ன சார் பண்ணுவீங்க?
இல்லைன்னா என்னோட நடவடிக்கையே வேற மாதிரி இருக்கும் மேம். ஸ்கூல் மேனேஜ்மெண்ட்ல வேற யாராவது ஜென்ஸ் இருக்காங்களா?
ஓ இருக்காங்களே,
இருந்தாங்கன்னா ப்ளீஸ் அவங்கள கொஞ்சம் வர சொல்லுங்க. நான் அவங்க கிட்ட பேசணும்.
இந்த வந்துட்டாங்க, பேசுங்க.